எங்கோ ஒரு மூலையில் இருந்து அவன் நினைவால் அவள் தவிக்க, என்னை அவள் மறந்தாள் என உறவுகளுக்கு அவன் உரைக்க, அதை கேட்டு மனங்கலங்கி பைத்தியமாய் அவள் வாழ்ந்ததை அவனுக்கு யாரும் கூறவில்லை. கண்காணா தேசத்தில் கட்டிய மனைவி பிள்ளைகளுடன் களிப்புடன் அவன் வாழ்வான் என்று எண்ணி உள்ளத்தில் அவள் உவகை கொண்டிருக்க, குடிபோதையுடன் தன் காதலியை எண்ணி கண்ணீருடன் அவன் வாழ்ந்ததை அவளுக்கு யாரும் கூறவில்லை. சோகத்தின் காயங்கள் அவள் உள்ளத்தை வதைக்க வெளியே சொல்ல முடியாமல் தவித்தாள். தினமும் அவள் பூஜித்த காதலனோ அவள் மனதை வதைத்து பிரிந்துவிட ஆற வழியின்றி துடித்தாள். தூக்கமின்றி பள்ளியறையில் துக்கமுடன் அவள் வாட, அவனோ நிம்மதியாய் தூங்கிவிட்டான் கல்லறையில். கண்ணி அவளை கதறவிட்டு, இறைவா என்ன கொடுமை இது, இரக்கமற்றவனா காலனவன். அவள் இதயத்தில் அவன் நடந்து போன நாட்களை எண்ணி அவள் வாட, இடைநடுவே அவளை தவிக்க விட்டு இறந்து விட்டான் அவன். தன் காதலை மட்டும் வாழவிட்டு. உயிராய் நீயும் மெய்யாய் நானும் நெடுநாட்களாய் இணைந்திருந்தோம். இரக்கமற்ற காலனவன் உயிரை எடுத்தான், மெய்யை தனியாய் தவிக்க விட்டு. மெய்யை எதற்கு விட்டு சென்றான்? பொய்யான வாழ்க்கை வாழ்வதற்கா? ஊமையாய் நானும் அழ என் இதயமோ வெம்பி வெடிக்கிறதே. உன்னை மறக்க நான் முயல நீயோ தூக்கத்திலும் துக்கத்தை தருகின்றாய். கனவில் வரும் கண்ணா, நீ என் கண்முன் வந்து நின்றுவிடு. காண பொழுதில் உன் காலடியில் நான் உயிர் துறப்பேன். சென்ற இடம் சொல்லிவிடு, இன்றே நான் வந்து விடுவேன். சேர்ந்திருப்போம் இருவருமே.